ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இது கூட சேமியா போட்டு சேமியாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சேமியா நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சேமியா நல்லா வே வெந்துருச்சு. இது கூட பால் காய வச்சு நல்லா ஆற விட்டு அதை இது ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை கப்பு சுகர் சேர்த்து அதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் நெய் ஊற்றி முந்திரி உலர் திராட்சை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணதை பாயாசத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.